Hi friends, welcome to Krish2021 live to the way. ஒரு குடும்பத்திலேயா இருக்கட்டும் இல்லது வெளியிலையா இருக்கட்டும், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணிடம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நைஸாக அந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படிடா எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு தாங்க பார்ப்பாங்க. எதனால் அப்படிங்கிற ஒரு ஃபுல் ரீசனை தாங்க நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஆண்கள் பிரச்சனைகளிலிருந்து நழுவ பார்ப்பது எதனால் அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை வந்து நாம் இப்போ பார்க்கலாம். கணவன் மனைவி கிட்டேயா இருக்கலாம், சகோதரன் சகோதரிக்கு கிட்டேயா இருக்கலாம், காதலன் காதலிக்கிட்டேயோ இல்லது ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கிட்டேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் எந்த மாதிரியெல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். சிலர் பார்த்தீங்கன்னா பலார்னு அந்த பெண்ணை வந்து கை நீட்டிடுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து கோவமாக வெளியில போகிறது மாதிரி அப்படியே போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரிலாக்ஸாக எந்த ஒரு ப்ராப்ளமுமே நடக்காதது மாதிரி காட்டியிருப்பாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா என்னதான் அந்த பொண்ணு வந்து நின்று கத்திக்கிட்டே இருந்தாலும் அப்படியே மொபைலை வந்து நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. சில ஆண்கள் வந்து அப்படியே திங்ஸை போட்டு உடைக்கிறது அப்படின்னுட்டுன்னு ஏதாச்சும் ரொம்பவே அரகண்டாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா என் மேலே தான் தப்புமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே சரண் அடைஞ்சிருவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா பிறகு யோசிக்கலாம், இல்லது பிறகு இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எனக்கு இப்போ ரொம்பவே தலைவலியாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே போய் படுத்துருவாங்க. இந்த மாதிரி ரீசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அடுக்கிக்கிட்டே போகலாம். இதில் ஒரு 6 பாயிண்ட்ஸ் மட்டும் தாங்க நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு 3 காரணத்தை மட்டும்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு ஏற்பட்டுச்சுன்னா அதை வந்து பேசி தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையுமே போட்டு அந்த இடத்துல வந்து பேசி எப்படியாவது அதுக்கு தீர்வு காணணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே அடமண்டாக இருப்பாங்க. பட் ஆண்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளை அப்படியே சால்வ் பண்ணி அந்த இடத்துலயே அதை முடிச்சிடணும் அப்படின்னு தான் அவங்க வந்து மெயினாக திங்க் பண்ணுறது. இதுக்கு அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் ரொம்பவே ரியாக்ட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து முக்கியமான ஒரு 3 ரீசனை வந்து நாம் இப்போ பார்க்கலாம். இல்லை ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பெண்களை போல ஆண்களுக்கு வந்து ரொம்பவே கோர்வையாக பேசுறதுக்கு தெரியாது. அதாவது பெண்கள் பார்த்தீங்கன்னா பழையது எல்லாமே ரொம்பவே சூப்பராக ஞாபகம் வச்சு அப்படியே கோர்வையாக பேசுவாங்க. பட் ஆண்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து கரெக்டான ஒரு இதில் வந்து அவங்களால ஞாபகம் வச்சு அதை வந்து பேசுறதுக்கு அப்படிங்கிறது அவங்களால ஒரு முடியாத காரியம். செகண்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தான் இந்த பெண்கள்கிட்ட நியாயம் அப்படின்னுட்டுன்னு சொன்னாலும் கண்டிப்பாக எல்லா பெண்களுமே அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு நியாயத்தை மட்டும்தான் பிரதிபலிப்பாங்களே தவிர இதுதான் நியாயம் அப்படின்னு அடமண்டாக இருப்பாங்களே தவிர ஆண்கள் கிட்ட, அதாவது அடுத்த சைடில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவங்க யோசிக்கிறதே கிடையாது. இதனால கூட அவங்க வந்து பிரச்சனைகளில் இருந்து நழுவலாம். தேர்ட் பாயிண்ட் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, சரி எதுக்கு இந்த பிரச்சனை, இதோட இந்த பிரச்சனையை விட்டுறலாம் அப்படின்னு கூட சிலர் வந்து இதை வந்து அப்படியே ஏதாச்சும் ஒன்றில் வந்து மைண்ட் டைவர்ட் பண்ணி அப்படி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான ரீசன்ஸ்னால மட்டும்தான் ஆண்கள் வந்து பிரச்சனைகளில் இருந்து பெண்களிடம் இருந்து நழுவ பார்க்குறது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லது ஃபேமிலி மெம்பர்ஸுக்கோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.